மாடு இந்த காசையெல்லாம் களவெடுக்க கள்ள பாண்டி பாண்டி களவெடுக்கிற களவெடுக்கிற.
வேணும்?
சோடாவும் கோலிஃபும்.
ஆ, சோடாவும் கோலிப்பும்.
கோலிஃபும்.
சொல்லிட்டேன் மச்சான், இந்த புள்ளைய தப்பு தப்பா நீங்க காய்க்கப்படான்னு சொல்லிட்டேன்.
கதைக்கிற விலங்கலை உனக்கு, கதைக்கிற விலங்கலை உனக்கு. நான் என்ன
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
மழையா கொஞ்சம் விட்டமாய் கிடக்கேனே, மழையும் கொஞ்சம் விட்டுரி, மழையும் கொஞ்சம் விட்டா போல இருக்கு. காசு 1500 1000 ரூபா தான் இருக்கு. இவ்வளோ எடுத்தாலும் இவ்வளோ எடுக்க மாட்டாளே நம்மகிட்ட கேட்காமலுக்கு. யார் எடுக்கிற காசே? இப்போ 1500 ஷர்ட்டு கலட்டி என்ன வச்சு போகங்களை போயிட்டு மோங்கழிட்டு வரது இல்லை காசை கால. பரவீனா
மச்சான்
பாஜே இப்படி வா. இந்த ஷேப்புக்குள்ள காசு வேணுமா எடுத்தே?
நான் என்னத்துக்கு மச்சான் எடுக்க? நீங்க எல்லா சாமானும் வாங்கி கொண்டாந்து நான் என்னத்துக்கு மச்சான் எடுக்க?
காசி 1500 இருந்த ஷேப்புக்குள்ளே.
அப்ப நீங்க என்ன கல்லிண்டா சொல்றீங்க?
ஒன்ன செல்லல ஏறோ மாதிரி குறுக்கெல்லாம் கதைக்கிற எல்லாத்துக்கும். அது இல்ல ஒன்ன செல்லல 1500 காசு இப்பதான் வீட்டுக்குள்ள ஷர்ட்டை கலட்டி வச்சு போட்டு இந்த பாத்ரூமுக்குள்ள மோத்த கழட்டிட்டு வந்து நான் வெளியே போக மாட்டேன் காசு எடுக்க. இங்க பாரு 1000 ரூபா தான் இருக்கு, 500 ரூபா தலை காணல. அடிக்கடி விட்ட காசு களவு போகுது.
நீங்க எங்கேயும் விட்டுட்டு போட்டு வந்து ஓட்டு.
எங்க விட்டுட்டு வர? நான் பைத்தியார் நாங்க விட்டுட்டு வரதுக்கு
நான் இந்த உமா விட்டு போயிடுவேன் மச்சான். நீங்க இப்படி காய்ச்சி வச்சிருந்தீங்கன்னு சொன்னா எனக்கு
இப்ப நான் உன்னே சின்ன இப்ப உன்னோட
எங்கடாலும் பார்த்தா என்ன கல்லின்னு சொல்றேன், இந்த புள்ளைய கல்லுன்னு சொல்றேன். அவன் வாழும் முழுதும் புள்ள அவன்.
வாழும் பலரும் புள்ள அந்த கதை வருத கைக்க வரல. காசு 500 ரூபாய் சேப்புக்குள்ள காணல. அவன் அங்கேயும் இங்கேயும் தெருவுலையே திரியிறான், அதை இதை வாங்கி தின்றான். ஆக்கள் கைக்கா என்ன காட்டுறான்.
நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் மச்சான், இந்த புள்ளைய தப்பு தப்பா நீங்க காய்க்கப்படான்னு சொல்லிட்டேன்.
கதைக்கிற விலங்கலை உனக்கு, கதைக்கிற விலங்கலை உனக்கு. நான் என்னமோ சொல்றேன், நீ என்னமோ காய்ச்சிட்டு
நான் போறேன், நான் போறேன். எனக்கு அடிச்சடிச்சு நான் இதுக்கு என்ன
துணங்கி போறீங்களும் இல்லை, பெரிய கரைச்சலா இருக்கு. எந்த 500 ரூபாய் ஒரே காசு விட்ட களவு போகுதடி.
என்ன சித்திரவதை படுத்துறீங்களே நீங்க.
என்ன கேட்கறதெல்லாம் வாங்கிட்டாரே, எல்லாம் செய்யற அதே கதையெல்லாம் காய்ச்சிருக்கிற. இந்த வீட்டை நமக்கு ஒரு நிம்மதியும் இல்லை, ஒன்றும் இல்லை. வைக்கிற காசு வைக்கிற இடத்த இருக்கு இல்லையாப்பா. அவனை கண்டுக்கிறேன் நான் கையை காலை முறிஞ்சுதான் போடுவான் வீட்டை. நான் எனக்கு விஷ வார விஷம் இருக்கு. ஆளு ஆட்கள் போய் உள்ள போ போ புள்ள வளர்த்திக்க புள்ள போய் ஒழுங்கா ஒரு புள்ள வளர்க்க தெரியா? கையில 5 காசி வச்சு விடுறீங்கல்ல அங்கேயும் இங்கேயும். இந்த கல்லை யாருன்னு நான் புடிச்சு காட்டுறேன் பாரு. புடிச்சதுக்கு பிறகுதான் இருக்கு எல்லாருக்கும். இந்த கல்லெண்ணை பிடிக்கும் ஒரே சேப்பு காட்சி அளவு போதும். இந்த கல்லெண்ணை பிடிக்க பாரு.
இந்த நாசம் ஒரு காசு எடுத்துட்டாங்க, கடையில அடிச்சு போட்டு கொள்றாரு. இவன் சும்மா இருக்கிறது, கலவரத்தை தந்தாடுற காசு.
வேலைக்கு போனா வேலை செய்யற இடத்தையும் நிம்மதி இல்லை, ஒரு இடத்தையும் நிம்மதி இல்லை. ஊட்ட வந்தா அதோட பெரிய கரைச்சல் இல்லை. மிஷின் எல்லாம் அங்கே இங்கே எங்க பரவாயில்ல.
மச்சான்.
என்ன செய்யறா? இறக்கன்னு எடு. இந்த கல்லன்ற தொல்லை பெரிய ஒரு தொல்லை. இன்றைக்கு கல்லனுக்கு, இன்றைக்கு கல்லனுக்கு நாம ஒரு முடிவு கட்டுறோம். அது என்ன வந்தாலும் சரிதான். இன்றைக்கு கல்லனுக்கு நம்ம ஒரு முடிவு ஒன்று கட்டுறான். இன்றைக்கு வச்ச காசு ரெடியா இருக்கு தானே? ஆயிடுச்சு. 6500 ரூபா காசு இருக்கி. பேப்பர் காசு மச்சான்ட்ட சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இதான் சரியான வேலை. இப்போ இந்த எந்த கல்லை இந்த காசை எடுத்துட்டு போய் கடையில மாட்டுறானோ அவன் தான். நான் குளிச்சுட்டு வாரேன்.
சரி மச்சான்.
சாப்பாடை கொஞ்சம் ரெடி பண்ணி, இன்னும் வேர்வையா இருக்கு வெளியிலே.
நான் ஆக்கிட்டு இருக்கேன் மச்சான், நீங்க குளிச்சுட்டு வாங்க.
குளிச்சுட்டு வாரேன், குளிச்சுட்டு வாரேன். எடு. எங்கடி பாத்ரூமுக்கு சோப்பை காணல?
இந்த முன்னூதான் மச்சான் இருக்கி.
உங்க முன்னுக்கு தான் இருக்கு. எப்ப எங்க அவன் எங்க தெரிச்சவன்?
அவன் எங்க போயிருப்பான்? விளையாட போயிருக்கான்.
எங்க விளையாட போயிருக்கான்.
விளையாட போயிருக்கான்.
எங்க
அவன் இங்க வீட்டை இருக்கான் மச்சான். நீங்க வெளியாகி போனா வெளியாகி போயிடுறான்.
எருமை கழுத வயசாகுது அவனுக்கு. மக்காதே அவனுக்கு எரும மாட்டு வயசா போயிட்டு அவனுக்கு. ஊருக்குள்ள கொடியமான சேர்ந்து பீடி அது அடிக்கானான்னு கதை ஒன்று போகுது. உள்ளே ஒழுங்கா வாழ உரமா செல்லம் கொடுக்காது. அவனுக்கு விளங்கு இல்லையா கதைக்கிறேன்.
உள்ளே ஏசாதீங்க மச்சான், நீங்க இப்படிதான் எப்படி பார்த்தானே.
ஏசாங்க ஏசாங்கன்னு ஒரு நாளைக்கு இருக்கு எல்லாருக்கும் உமா மக்களுக்கெல்லாம். குளிச்சிட்டு வர சோத்த வை, சோத்த வை, பசிக்குது.
இன்றைக்கு செலவுக்கு காசுமே இல்லை. கூட்டாளிமாரோட சூப்பு மாமாட்ட போகணும். காசும் இல்லை. வாப்பாட சேப்புலாம் கையை வைக்கணும். அம்மா
என்னடா மான்?
வாப்பாங்க அம்மா.
பாப்பா பாத்ரூமுக்கு குளிக்காரா உன்னை தாண்டா கேட்டாரு வந்த உடனே.
கேட்டாரா?
ஓ
கேட்டிப்பாரு கேட்டிப்பாரு, என்ன தானே கேட்பாரு. நீங்க என்ன செய்றீங்க?
நான் மீன் எடுத்து கழுவுறேன்டா.
மீனத்தை கழுவுறீங்க? ஆ,
ஓ
யாரும் இல்லை. பாப்பாட ஷேப்பில் கையை வைக்கலாடி நமக்கு கை நம நம இருக்குமே. 5000 ரூபா வச்சிருக்கான் இந்த ஆள். ரெண்டு 500 தாளும் வச்சிருக்கான். 500 ரூபாண்டு எடுப்போம். 5000 ரூபா எடுத்தோம்னா பிடிச்சி அடிச்சு அடிப்பான் நமக்கு அந்த ஆள். ம் அம்மா என்ன செய்றீங்க?
இல்ல மான்,
சத்தம் கேக்குது.
சட்டி பானை கழுவுறேன்டா.
ஆ சரி சரி, கவனமா கழுவுங்க.
ஆ எங்க போறாய் நீ?
ஆ நான் விளையாட போறோம்மா.
நீ எங்க போறாய்?
திருப்பி வந்தா அவர் வந்தா செல்லுங்க. இன்னும் வரலன்னு செல்லுங்கண்ணா.
குளிச்சிட்டு வந்து அடிப்பாடுறா.
நான் இன்னும் வரலன்னு செல்லுங்கம்மா அவர்கிட்ட. சரியா? நான் போறேன்.
ஒரு செல்லு கேட்கா இல்லை இவன். என்ன கஷ்டத்தை
நான் உங்களோட செல்ல புள்ளவாமா, நான் விளையாட போறேன். அவர் வந்தா செல்லுங்க, நான் இன்னும் வரலன்னு. சரியா? சரியாம்மா?
அவர் வந்து எனக்கு தாண்டா ஏசுறாரு, எனக்கு போட்டு அடிக்காடுறா அவர் உன்னால.
ரெண்டு அடியை படுங்களம்மா பிள்ளைக்காண்டி. சரியா? போயிட்டு வாண்ணா.
என்ன மோசமா இருக்கா இவன்.
சாமானும் தங்களை. ஹலோ, இந்த அண்ணாச்சி, இந்த கொச்சி சாமான் அனுப்பல, என்ன விளக்கம்? காலையில் அனுப்புறேன்னு சொன்னீங்க, லோடு இன்னும் வந்து சேரல, என்ன அண்ணாச்சி? ஆ ஆ சரி சரி அண்ணாச்சி, அப்போ காலையில் பார்த்து அனுப்பிவிடுங்களா? ஓ நேரம் வைத்து இங்கே சாமான் கேட்டுட்டு இருக்கானே, இங்கே ஸ்டோர் கடைக்கெல்லாம் அனுப்பணும் சாமான், நீங்கள் வந்து போடுங்களா அண்ணாச்சி டக்குண்டு. ஆ சரி அண்ணாச்சி, வந்துட்டு இருக்கியா? ஆ சரி சரி அண்ணாச்சி, சரியா. ஓ இருபது சாமான காசை கொஞ்சம் கொண்டு வாடாப்பா, கடைக்கு போகணும், சாமான் எடுக்கணும்.
மாமா மாமு, டேய் மாமா, டேய் மாமா,
தம்பி கொஞ்சம் போட்டு தம்பி. ஹலோ, கொஞ்சம் இருங்க, போனோட வைக்க கொஞ்சம் தம்பி.
மாமா கஸ்டமரை பாரு மாமா.
ஆ டக்குனு காசை கொண்டு வா, இங்கே சாமான எடுக்கணும் போகணும்.
மாமா
தம்பி சும்மா இருங்க தம்பி, என்ன போன் கைக்கு விடுறீங்க, இல்லை ஒன்று செய்றீங்க, இல்லை சும்மா இருங்க. ஹலோ, ஆ சரி சரியா, வாங்க வாங்க வாங்க, டக்குனு வாங்க.
டேய் மாமா,
சரி சப்பா, என்ன கஷ்டம் என்னடா தம்பி?
மாமா என்ன ஆகிது?
ஓ
சோடா ஒன்றும் கோலி கொண்டு தரா மாமா.
கோலிப்பா வயசு எத்தனை உனக்கு?
கோலி சோடாவும் கோலி கொண்டு தரா மாமா.
சோடா தரலாம், கோலி தரல, வயசு எத்தனை உனக்கு?
வயசு உங்களுக்கு தேவையில்லை மாமா, சரியா? நான் காசு கொண்டாந்துருக்கேன்டா மாமா, சோடாவும் கோலி மீன் தாடா.
சரியான தலையால தெரிச்சவன் போல. காசுதா காசுதா காசுதா.
காதல் தானே வருகிறமோ.
மருமகனுக்கு என்ன வேணும்?
சோடாவும் கோலிவும் கோலிவும்.
ஆ சோடாவும் கோலிப்பும். சோடாவும் கோலிப்பும் கேட்கிறேன் உனக்கு. ஆ
என்ன மாமா எனக்கு அடிச்ச நீ?
என்னடா பேப்பரை கொண்டு வந்திருக்கேன்?
பேப்பரா?
ஓடா ஓடா ஓடா, கொண்டு கடைக்கு காலத்துல சொல்ல வந்து போடா.
காசு தானடா மாமா. அப்ப 6000 ரூபாய் காசும் பேப்பரா வச்சிருக்கான் இவன்.
ஓடா ஓடா, கடைக்கு நீங்க போடா, இடத்த காலி பண்ற போடா.
இவன் பாக்கணும்.
கடைக்கு காலத்துல விடியும் போது தொழில் பண்ண விடுறானு, என்ன கஷ்டத்தை படுத்துறானு.
காசு மேலே கிளம்பிருக்கிற மாதிரி இருக்கு. எடுத்தாரிக்கா காசு? 5000 பேப்பர் 6500 ரூபாய் விட்டு தான் இருக்கா. இன்றைக்கு கல்லெண்ண பிடிக்கணும். உம்மாவா மவனா யாரண்டு வாக்கம் வெளுவலண்டு வெளுத்து விட்டு ஒரு தேத்துட்டாச்சு. நம்மளோட காசை எடுத்த யாரண்டு இன்றைக்கு இப்படி வரும். வரட்டும் வரட்டும்.
இன்னும் அடி அடிச்சு போனான் அந்த மாமா. பாப்பா யாரும் ஏமாத்திருக்கியா? பேப்பர் காசை கொடுத்தியா மாப்பாக்கு? இப்படி பாப்பா பாவம் இல்லையா? இன்னும் அடி அடிச்சு போனான். இந்த அடிக்காரு பாப்பா.
வாங்கலம்மான் வாங்கலம்மான், இவன் அரிப்பானோ?
பாப்பா
வாங்கம்மான் இருங்க.
பாப்பா எங்க போயிட்டு வா?
ஓ இன்னுமான் வேலைக்கு போய் இப்பான வாரேன்.
வேலைக்கு அவனே.
வேலைக்கு போயிட்டு இப்ப வந்து என்ன இருக்கேன். மாட்டர் பிளேண்டி கேட்டேன் தாராளம் இல்லை.
பாப்பா நீங்க வேலை செய்யற முதலாளி எப்படி பாப்பா?
என்னமான் அவரு ஆள் கொஞ்சம் பிரச்சனை இல்லாத ஆள் தான். ஏன் கேட்குறீங்க நீங்க இன்றைக்கு இதெல்லாம் திடீரென்று விளையாட போகலையா?
விளையாடிட்டு வந்துட்டேன் பாப்பா.
ஆ
உங்க முதலாளியில எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு பாப்பா.
அவர்களே நீங்க சந்தேகப்படுறீங்க?
ஆ
அவர்களே நீங்க சந்தேகப்படுறீங்க?
இல்ல பாப்பா, அந்த மாமா எனக்கு அடிச்சு போட்டாரு.
ஆ எந்த மாமாடா அடிச்ச உனக்கோ?
ஆ அந்த சில்லறை கடை மாமா.
எந்த மாமா அடிச்சு? ஏன்
குதுப்பு மாமா.
ஏன் அடிச்சான் அவன்?
ஆ?
ஏன் அவனும் குது படிச்சே?
அவரோட கடைக்கு சாமான் வாங்க போனேன்.
ஆ. யார் கடைக்கு?
குதுப்பு மாமாட சாமான் வாங்க போனேன்.
குதுப்புடா கடைக்கு. ஆ.
அவர் எனக்கு அடி அடி அடிச்சு போட்டாரு.
சாமான் வாங்க போனதுக்கு உங்களுக்கு ஏன் அவர் அடிச்சே?
அது சாமான் கேட்டேன் பாப்பா, சாமான தந்தாரு.
ஆ. ஆ.
நான் காசை கொடுத்தேன்.
ஆ.
எனக்கு அடிச்சு போட்டாரு, அரைஞ்சு போட்டாரு.
காசை கொடுத்ததுக்கு அடிச்சாரா உங்களுக்கு?
ஆமாப்பா.
ஏன் அடிச்சாரு உங்க காசை கொடுக்கையும்?
ஆ?
ஏன் அவர் உங்களுக்கு அடிச்சாரு காசை கொடுக்கையும்?
அது பாப்பா பேப்பர் காசாம் பாப்பா.
ஆ. ஆ, இப்ப எவ்வளோ? 500 ரூபா தாலாமோன்னு?
500 தான் பாப்பா. பேப்பர் காசான்னு எனக்கு அடிச்சு போட்டாரு.
ஆ.
அதான் உங்களோட முதல்ல.
உரமாவா அடிச்சாரு?
ஆமாம் பாப்பா, பாருங்க
உண்மைதானமோன்னு. ஆ, பாப்பா புள்ளைய தான் பாப்பா புள்ளைய தான் தேடிட்டு இருந்தேன்.
பாப்பா, இன்னைக்கு ராகி கொத்து வாங்கிதானு பாப்பா.
ஓமாப்பா, கொத்து தானே மோன்னு? கொத்து தானே மோனே?
ஆமாப்பா.
வாங்கல, நான் தாரேன் புள்ளைக்கு.
பாப்பா நீங்க தரவானா பாருங்க, முடியும் பட்டில இருந்து வெள்ளத்தம்பி ஹோட்டல் இருக்குவா.
ஆ, என்ன செய்ய? ஓ,
வெள்ளத்தம்பி ஹோட்டல்ல போய் இந்த 500 ரூபாய்க்கு வாங்க பாப்பா.
இந்த 500 ரூபாய்க்கு மோன்னு?
ஆமா.
இந்த 500 ரூபாய் கொத்து உங்களுக்கு தாரேன் வாங்க. உங்களை சும்மா மாடு இந்த காசையெல்லாம் களவெடுக்க கள்ள பாண்டி பாண்டி. ஆ, களவெடுக்கிற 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 நீ. ஆ, அந்த வா என்னை தள்ளிவிட பார்த்தாண்டா களவெடுக்கிற எரும மாடு காசையெல்லாம் எடுக்கிற சேப்புக்குள்ள எடுக்க அவனை புட்டிக்க தாண்டா காசு பேப்பர் காசு வச்சு எரும மாட்டு. ஆ, எடுப்பியா காசு எடுப்பியா? உண்ட உம்மா என்னமோ கொல்ல இந்த விட்டே இருக்கப்படாது. ஓடுறா கள்ள
ஏமாப்பா அடிக்கிறீங்க?
சேப்புக்கு காசு அச்சுவா மணி எடுத்து நான் அறுக்க போட மாட்டேன்.
பாப்பா, கொத்த வராது.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.